தவநாள் முப்பத்தி ஒன்று. முதல் கட்டளை தரும் துன்பம். பத்து கட்டளைகளில் முதல் கட்டளை என்ன? உன் தேவனாகிய கடவுள் நாமே, நம்மை தவிர வேறு தெய்வம் இல்லாமல் போவதாக. இந்த கட்டளையை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடவுள் மீது விசுவாசம் கொள்பவர்கள் இந்த கட்டளையிலிருந்து தவறி நடக்கவே கூடாது என்பதுதான் கடவுள் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு. இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கின்றோம், ஒரு அரசன் வந்து மூன்று இளைஞர்களை நோக்கி, நீங்கள் இந்த முதல் கட்டளையை கடைபிடிக்கவே கூடாது, அதற்கு மாறாக என்னையே நீங்கள் தெய்வமாக நினைத்து கொண்டு எனக்கென ஒரு சிலை செய்து வைத்திருக்கிறேன், அதை ஏற்றுக்கொண்டு என்னை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கின்றான். அவன் அரசனே ஆனாலும் கூட நான் கடவுளுக்கு மட்டுமே பயப்படுவோம் என்று சொல்லி அந்த மூன்று இளைஞர்களும் தீயில் தூக்கி போடப்பட்டாலும் கூட அந்த துன்பத்தை தாங்கக்கூடிய அளவிற்கு தயாரானார்கள். எதற்காக தெரியுமா? முதல் கட்டளைக்காக. அதாவது கடவுள் கொடுத்த உன் கடவுளாகிய தேவன் நாமே என்ற விசுவாசத்தில் உறுதியாக இருந்ததற்காக அவர்கள் அந்த துன்பத்தை ஏற்கக்கூடிய அளவிற்கு தயாரானார்கள். அன்பார்ந்தவர்களே, கடவுள் மீது விசுவாசம் வைத்தால் நமக்கு எப்பொழுதும் இன்பம் மட்டுமே வந்து கொண்டிருக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்க வேண்டாம். சில வேளைகளில் கடவுள் உண்மையாக இருக்கின்றார், அவர் மீது விசுவாசம் வைக்கிறோம் என்பதற்காக பலவாறு துன்பங்கள் வந்து சேரும் என்பதுதான் உண்மை. அதைத்தான் இயேசு கிறிஸ்துவும் சுட்டிக்காட்டுகின்றார். நீங்கள் என்னுடையவர்கள் என்பதற்காக உங்கள் மேல் இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி உங்களுக்கு தீர்ப்பிட்டு உங்களை நீதிமன்றங்களுக்கு கூட இழுத்தடிப்பார்கள் என்று வெளிப்படையாக சொல்லிவிட்டார். ஆக கடவுள் மட்டுமே எனக்கு போதும், அவரை மட்டுமே வணங்குவேன் என்று முதல் கட்டளையை கடைபிடிக்கும் பொழுது நிச்சயமாக துன்பம் வந்தே தீரும். அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்ள பழகினால், ஏற்றுக்கொள்ள மனப்பான்மையோடு இருந்தால் மட்டுமே நம்மால் கடவுள் விசுவாசத்தில் நிலைத்து நிற்க முடியும் என்பதைத்தான் அந்த மூன்று இளைஞர்களும் நமக்கு சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆகவே தவக்காலத்தில் துன்பத்தை ஏற்று பழகக்கூடிய காலமும் தான் என்பதை உணர்ந்து பார்த்து இந்த காலத்தில் வருகின்ற துன்பத்தை ஏற்று பழகிக்கொண்டு அதை வருங்காலத்தில் நமது மனப்பக்குவத்திற்காக எடுத்துக்கொள்ள பழகிக்கொள்வோம். அதுவே முதல் கட்டளை தரும் துன்ப பாடமாக நமக்கு அமையட்டும்.